அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது Hik-Connect Teamஸில் எப்படி நாங்கள் ஒருத்தருக்கு லீவ் அல்லது attendance correction செய்கிறது. லீவ்னு சொன்னால் இப்போ ஒருத்தர் உங்களுக்கு வார பத்தாம் தேதி அல்லது பதினோராம் தேதி லீவ் அப்ளை பண்ணுறாருன்னு சொன்னால் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் எப்படி அந்த சிஸ்டத்தில் அந்த லீவை அப்ரூவ் பண்ணி அட் பண்ணுறதுன்றதும், ஒருவேளை attendance correction, உதாரணத்துக்கு இப்போ நேற்று ஒரு ஒரு ஸ்டாஃப் அவர் வந்து காலையில் ஃபிங்கர் பிரிண்ட், அதாவது ஃபிங்கர் பிரிண்டோ ஃபேஸோ அட்டன் செக்இன் பண்ண மறந்துட்டார். அதை நாங்கள் எப்படி அதை நாங்கள் சிஸ்டத்தில் அட் பண்ணுறன்றதை பார்ப்போம். அதுக்கு நாங்கள் ரிவ்யூக்குள்ளே போகணும். அதாவது attendance, அதுக்குள்ளே ரிவ்யூ, ரிவ்யூக்குள்ளே லீவ் டைப்புக்குள்ளே போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் லீவை பார்ப்போம். லீவுக்குள்ளே போய் ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒரு லீவை அட் பண்ணணும். அதுக்கு முதல் நாங்கள் லீவ் டைப்ஸை நாங்கள் இந்த எங்களோட Hik-Connect Teamஸில் நாங்கள் அட் பண்ணுவோம். அதில் போய் நீங்கள் போனீங்கன்னா பேசிக் கன்ஃபிகரேஷனில் லீவ் டைப்புக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் எந்தெந்த விதமான லீவுகளை நாங்கள் கொடுக்க போகிறோம். உதாரணத்துக்கு மெடிக்கல் லீவு, மெடிக்கல் ஓகே. அதுக்கு பிறகு ஒரு கேஷுவல் லீவுன்னு ஒன்று கொடுப்போம், கேஷுவல். இப்போ மெடிக்கல் லீவு, கேஷுவல் லீவுன்னு சொல்லி ரெண்டு லீவு டைப் நாங்கள் அட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நாங்கள் திருப்பி லீவுக்குள்ளே போய் அட்டை கொடுக்குறோம். இதில் செலக்ட் பர்சன்ஸ், யார் யாருக்கெல்லாம் லீவு கொடுக்க, அதாவது யார் யாரெல்லாம் லீவு அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் ஓகே எக்ஸ் ஒய் செட்டை நான் செலக்ட் பண்ணுறேன். இவர் தான் லீவ் அப்ளை பண்ணினால் அவருக்கு எந்த விதமான லீவ் அப்ளை பண்ணியிருக்கார், மெடிக்கல் லீவு, ஓகே மெடிக்கல். இதில் லீவ் பீரியட் வந்து நாங்கள் கொடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு இது பதினோராம் தேதி காலையிலிருந்து பதினோராம் தேதி சாரி ஒன்பதாம் தேதி காலையிலிருந்து ஒன்பதாம் தேதி இரவு வரைக்கும், அதாவது ஒரு நாள் லீவு. இதே ரெண்டு நாள் லீவ் ஆகணும்னு சொன்னால் நாங்கள் இதை பத்தாம் தேதிக்கு மாற்றி விட்டோம்னு சொன்னால், அதாவது ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இரண்டு நாளுமே அவர் லீவ் எடுக்க போறார். இது லீவுக்கான ரீசன் நாங்கள் டைப் பண்ணி கொள்ளலாம், இது கட்டாயம் இல்லை. இது நாங்கள் வேறு ஏதாவது அட்டாச்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா நாங்கள் இதில் அப்லோட் பண்ணி கொள்ளலாம். இது ஆட்டோ அப்ரூவ். ஆட்டோ அப்ரூவ் கொடுத்துட்டு நாங்கள் அட் பண்ண முடியும் சொன்னால் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக இந்த லீவ் அப்ரூவ் ஆயிடும். இல்லாட்டி நாங்கள் நடுவில் ஒரு மேனேஜர் அட் பண்ணி மேனேஜர் மூலமாக இதை நாங்கள் அப்ரூவ் பண்ண மாதிரியும் போட்டுக்கொள்ள முடியும். நான் ஆட்டோ அப்ரூவ் கொடுத்துட்டு அட் கொடுக்குறேன். அட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா சப்மிட்டட் அப்ரூவ்ட். இப்போ இந்த லீவு அவருக்கு அப்ரூவ் ஆயிருக்குது. இதுவே attendance correction எப்படி செய்யறேன்னு சொன்னால் கீழே இருக்கு attendance correction, ரிவ்யூக்குள்ள அட்டெண்டன்ஸில் ரிவ்யூவில் attendance கரெக்ஷனுக்கு போகிறோம், அட் கொடுக்குறோம், பர்சனை செலக்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி நாங்கள் ஏபிசியை செலக்ட் பண்ணுவோம். ஏபிசியை செலக்ட் பண்ணி அட் பண்ணுறேன். இப்போ கரெக்ஷன் டைப் என்ன, எந்த விதமான கரெக்ஷன் டைப் கரெக்ட் பண்ண போகிறோம், செக்இனை கரெக்ட் பண்ண போகிறோம். அதாவது அவர் இன்றைக்கு இன்றைக்கு ஒன்பதாம் தேதி காலையில் எத்தனை மணிக்கு செக்இன் பண்ணியிருக்கார் அதுன்றதை நாங்கள் கரெக்ட் பண்ண போகிறோம். உதாரணத்துக்கு அவர் வந்து எட்டு ஐம்பத்தி மூணுக்கு செக்இன் பண்ணியிருக்கிறார்.
ரீசன் ரீசன் இருந்தால் ரீசனை செக்இன் பண்ணி கொள்ளலாம். அதுக்கு பிறகு நாங்கள் அதே மாதிரி எங்களுக்கு ப்ரூஃப்களையும் இருந்தால் அப்லோட் பண்ணி கொள்ளலாம். ஆட்டோ அப்ரூவ் பண்ணிட்டு ஆட்டோ அப்ரூவ் செலக்ட் பண்ணிட்டு ஓகே பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்மிட்டட், அப்ரூவ்ட். இவ்வளோ தான் விஷயம். இது வந்து நாங்கள் ஐவிஎம்எஸ்ல இந்த attendance கரெக்ஷன் செய்ய முடியாது, ஹிக்கனெக்டில் செய்ய முடியும். ஹிக்கனெக்டில் இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜில் இதுவும் ஒன்று. நன்றி.